வணக்கம் நண்பர்களே. ஒழுங்கு நடவடிக்கையில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, ஒரு அரசு ஊழியர் வந்து விருப்ப ஓய்வில் போக முடிவு பண்ணிட்டாரு. அப்போ அவர் விருப்ப ஓய்வில் போகும்போது அவர் விருப்ப ஓய்வினை எப்போது ஏற்றுக்கொள்ளலாம், எப்போது மறுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அரசு ஊழியர் வந்து விருப்ப ஓய்வு கொடுத்துட்டாருன்னா அதை ரிசீவ் பண்ணுறதுலேருந்து தெரியும், அந்த தெரியும். அதை ரிசீவ் பண்ணுறதுலேருந்து கணக்கு பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே என்ன செய்யணும்னா அவருடைய ஒரு அவருக்கு விருப்ப ஓய்வினுடைய ஒரு ஆர்டர் போடணும். அப்படி அதுமாதிரி போடலைன்னு சொல்லி சொன்னால் டீம்டு விஆர்எஸ் ஆகிடும். அந்த மூணு மாதத்தில் நம்ம ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா மறு ஏற்க மறுக்க ரிஜெக்ட் பண்ணி ஒரு ஆர்டர் போடணும். அப்படி போடலைன்னா டீம்டு விஆர்எஸ் ஆகிடும். அப்போ அதுமாரி சூழ்நிலையில் எந்தெந்த சூழ்நிலையில் அவருடைய வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட், அதாவது விருப்ப ஓய்வினை ஏற்றுக்கொள்ளல மறுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விருப்ப ஓய்வில் செல்ற செல்ற போகிற போகிறவர்கிட்ட அவர் மீது, அந்த அரசு ஊழியர் மீது ஒரு பெரிய தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு ஒழுங்கு நடவடிக்கை நிலுவையிலையோ அல்ல ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகளோ இருக்கக்கூடாது. அது மாதிரி எவ்வித சூழ்நிலையிலும் எடுக்கிற வாய்ப்பு இல்லைன்னா அவரை வந்து விருப்ப ஓய்வில் அனுமதிக்கலாம். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா விருப்ப ஓய்வில் அனுமதிக்க இயலாது. சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர், அடுத்தது சம்பந்தப்பட்ட அரசு ஊழியருக்கு எதிராக நீதிமன்றத்தில் எந்த வழக்கும் தொடரப்படவில்லை அல்லது நிலுவையில் இல்லை. அதாவது அந்த அரசு ஊழியர் மீது criminal case எதுவுமே கோர்ட்டில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இல்லை எதுவுமே பெண்டிங்ல இல்லை. அந்த ஒரு சூழ்நிலையில என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா அவருடைய விருப்ப ஓய்வினை அனுமதிக்கலாம். அதாவது இருந்துச்சுனாக்கா அனுமதிக்க இயலாது. அடுத்தாவது, சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர் மீது எந்த விசாரணையும் நடைபெறவில்லை அல்லது நிலுவையில் இல்லை என்று ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரிடமிருந்து அறிக்கை பெறப்பட வேண்டும். அந்த விஜிலன்ஸ் கேஸ் சம்பந்தமாவோ இல்லை அதான் விஜிலன்ஸ் கேஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு அவருடைய அந்த அரசு ஊழியருடைய மேலே ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு டிவிஎஸ்னுடைய ரிப்போர்ட் வாங்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்படி விஜிலன்ஸ் கேஸோ இருந்துச்சுன்னா என்ன செய்ய மாட்டாங்கன்னா அந்த நேரத்துலையுமே அந்த சூழ்நிலையிலுமே என்ன செய்வாங்கன்னா விருப்ப ஓய்வு அனுமதிக்க மாட்டார்கள். சரிங்களா? எப்பப்பெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்கன்னா அந்த ஒழுங்கு நடவடிக்கையில் மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா அனுமதிக்க மாட்டாங்க. அடுத்தது குற்றவியல் வழக்கு நிலுவையில் இருந்தால் அனுமதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி விஜிலன்ஸ் கேஸ் இருந்துச்சுனாலும் அனுமதிக்க மாட்டாங்க.
அது சில நேரத்தில் வந்து அரசுக்கு அந்த அரசு ஊழியர் வந்து ஏதாவது செலுத்த வேண்டிய அமௌண்ட் டியூல ஏதாவது இருக்குன்னா, கவர்மெண்ட் டியூஸ் ஏதாவது இருந்துச்சுனாலுமே அந்த நேரத்துல என்ன செய்ய மாட்டாங்கன்னா அந்த விருப்ப ஓய்வை அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஹெச்பிஓ போட்டிருப்பாரு, பெண்டிங்கில் இருந்திருக்கும், அல்லது ஒரு சொசைட்டி போட்டிருப்பாரு. அப்போ அதுமாரி நேரத்தில் அவர் அனுமதிக்கப்பட வேண்டும்னா அவர் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலுவைத் தொகையை வந்து என்னுடைய டிசிஆர்ஜியில் பிடிச்சு கொள்ளுன்னு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். சரி, அப்போ அனுமதிப்பாங்க. அதாவது மீதமுள்ள என்னுடைய நான் செலுத்த வேண்டிய அரசு தொகை நிலுவைகள் ஏதேனும் இருப்பின் அதனை என்னுடைய விருப்ப அதனை இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகையிலிருந்து பிரிப்பு பிடித்துக் கொள்வதற்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு அண்டர்டேக்கிங் வாங்கிட்டாங்கன்னா அப்போ அந்த நேரத்தில் அனுப்ப பண்ணணும். ஏன்னா அவருடைய அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த பண பயன்லேருந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த கவர்மெண்ட் டியூஸை பிடிச்சிக்கலாம். ஆனால் அதுவும் அந்த டியூஸுமே அவருடைய அந்த அந்த பிடித்த செய்ய பிடித்தம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கணும். பிடித்தம் செய்யக்கூடிய அளவுக்கு இல்லாமல் இருந்து நம்ம அலோவ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு திரும்ப வாங்குறது கஷ்டமா போயிடும். அதனால இதுமாரி கண்டிஷன்ல விருப்ப ஓய்வை அனுமதிக்க முடியாது. அதோட அந்த சம்மந்தப்பட்ட அரசு ஊழியர் என்ன பண்ணுவாங்க, சில கண்டிஷன்ஸ்ல ஏதாவது இந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் கூட வந்திருப்பாங்க. சப்போஸ் அது மாதிரி கான்ட்ராக்ட் பேசிஸில் இருந்துச்சுனாவோ இல்லை ஒரு வே ஒரு வேலையை நம்ம முடிச்சு இந்த வேலையை முடிக்கணும்னு நம்ம ஏதாவது சொல்லியிருந்தாலும் அந்த நேரத்துல என்ன செய்ய முடியாதுன்னா அவருடைய விருப்ப ஓய்வை அனுமதிக்க இயலாது. அதாவது இது போன்ற நேர்வுகள்லாம் அவருடைய விருப்ப ஓய்வை அனுமதிக்க இயலாது. நியமன அதிகாரம் அறிவிப்பின் காலாவதி தேதிக்கு முன் விருப்ப ஓய்வு பெறுவதை ஏற்றுக்கொண்டோ அல்லது ஏற்காத ஆணைகள் வெளியிட வேண்டும். இல்லையெனில் அறிவிப்பு காலத்தின் முடிவில் அரசு ஊழியர் விருப்பமாக பணியில் இருந்து ஓய்வு பெற்றதாக கருதப்படுவார். ஒன்றா சொன்ன பார்த்தீங்களா, அவர் ரிசீவ் பண்ணுறது அந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ள என்ன செய்யணும்னா ஒன்று ஏற்றுக்கிட்டு நம்ம ஆர்டர் போடணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நிரா நிராகரித்து ஆர்டர் போடணும். ஆனால் நீங்கள் ஆர்டர் எதுவுமே நம்ம போடலைன்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ அவர் டீம்டு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவார். அதனால ஏதோ ஒரு ஆர்டரை அந்த குறிப்பிட குறிப்பிடப்பட்ட காலத்திற்குள்ள நம்ம ஆர்டர் போட்டாகணும். அதுவே தற்காலிக பணி நீக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம விஆர்எஸ்ல அனுப்ப முடியாது. தற்காலிக பணி நீக்கத்தில் உள்ள அவருக்கு எதிராக ஒழுங்கு அல்லது குற்றவியல் நடவடிக்கை நிலுவையில் உள்ள ஒரு அரசு ஊழியர் விருப்ப ஓய்வு பெற விரும்பினால் அத்தகைய விருப்ப ஓய்வு நியமன அலுவலரின் குறிப்பிட்ட உத்தரவுகள் அவசியம். அதுல வந்து குறிப்பிட்ட உத்தரவு, அது புரியுதுங்களா? அப்ப சில நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை அது மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலுமே மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்காது, ஒரு சின்னதாக பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். அது மாதிரி சூழ்நிலை கூட என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா அந்த நியமன அலுவலர் நினைச்சாருன்னா முடிவு பண்ணாருன்னா அனுப்பி வைக்கலாம், இல்லை நிறுத்தி வைக்கிறதா நிறுத்தி வைக்கலாம். ஆனா அந்த குறிப்பிடப்பட்ட காலத்திற்குள்ளே அவருக்கு ஒரு ஆணையம் வழங்கப்பட வேண்டும். ஏற்றுக்கொள்ளோ அல்லது மறுக்கப்பட்டோ நிராகரிக்கப்பட்டோ ஒரு ஆணையம் வழங்கப்பட வேண்டும். அதே போல அது இன்னொரு காரணம் என்னன்னா, நியமன அலுவலர் ஒரு அரசு ஊழியர் ஒருவர் விருப்ப ஓய்வு பெறுவதற்கான அனுமதியை நிறுத்தி வைக்கலாம். அவர் வகிக்கும் பதவியானது செயலுக்கு சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துறையால் பற்றாக்குறை வகை என்று அறிவிக்கப்பட்டிருந்தால் பொதுநலன் கருதி அரசு பணி நீட்டிப்பது முற்றிலும். அதாவது நிர்வாக காரணத்தினால் என்ன செய்யலாம்னா அந்த ஒழுங்கு நடவடிக்கை, suspension, vigilance case, criminal case ஒரு பக்கம். சில நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ல என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா அவருடைய விருப்ப அனுமதிக்காம கூட இருக்கலாம்.
அதே போல் அந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த அரசு ஊழியர் வந்து என்ன நினைச்சாருன்னா, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் வால வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் போகலாம், விருப்ப வேலை போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பாரு. அப்புறம் அந்த சூழ்நிலை சரியாக இருக்கலாம். அப்போ அது மாரி என்னன்னா, அந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே அவர் என்ன செய்யலாம், திரும்ப பெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏற்றுக்கிட்டு திரும்பவும் ரிட்ட வித்ட்ரா பண்ணிக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. தற்காலிக பணி நிறுத்தி உள்ள அல்லது ஒழுங்கு நடவடிக்கை நிலுவையில் உள்ள ஒரு அரசு ஊழியர் இந்த துணை விதியின் கீழ் விருப்ப ஓய்வு பெற முற்படும் போது அத்தகைய விருப்ப ஓய்வுக்குரிய அலுவலர் அவரது நியமன அலுவலர் குறிப்பிட்ட அனுமதி அவசியம். அதாவது என்னன்னா, அந்த வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் அனுமதிக்கிறதுக்கு அந்த நியமன அலுவலர் அவர் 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 முடிவு பண்ணினாதான், அவர் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவருடைய விருப்ப விருப்ப ஓய்வினை அனுமதிக்க இயலும். அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, சில க கண்டிஷன்ஸில் பிரச்சனைகள் இருக்குது, அப்படி சில விஷயங்கள் இருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்லேயும் சில இவர் விஆர்எஸ் கொடுத்தா நமக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்லேயும் சில பிரச்சனை வரும் அப்படின்னு அந்த நியமன அலுவலர் முடிவு பண்ணுனா அவருடைய விருப்ப ஓய்வை ஏற்றுக்கொள்ள இயலாது. நண்பர்களே, இப்போ போன வீடியோவில் வந்து இந்த ரிசைனேஷன் எப்போ அசர்ட் பண்ணிக்கலாம், எப்போ அசர்ட் பண்ணக்கூடாது, அதாவது பதவி விலக ஒருத்தர் விலகிறாருன்னா எப்படி ஏற்றுக்கொள்ளலாம், எப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அரசு ஊழியர் வந்து விருப்ப ஓய்வில் போகிறாருன்னா அவர் விருப்ப ஓய்வை எப்போ ஏற்றுக்கொள்ளலாம், எப்போ மறுக்கலாம், நிராகரிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாய ஓய்வு, அதாவது கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டை அனுப்புவாங்க சில விஷயத்தில். அது எஃப்ஆர் ஃபிஃப்டி சிக்ஸ் டூவில் கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அனுப்புறது. அதே போல் வந்து நம்ம ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து ஒரு கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறது எப்படி, அப்போ அந்த கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் எந்த சூழ்நிலையில் கொடுக்கலாம், எந்தெந்த சூழ்நிலையில் கொடுக்க இயலாது என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. மேலும் சில வீடியோக்களை நீங்கள் ஆர்கே டிசிப்ளினரி பொருட்கள் நிறையா ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பான வீடியோக்களை பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள்.